செப்டம்பர் 15, 2025 அன்று முஸ்லிம் பாடசாலைகள் மேம்பாட்டு கிளையால் ஏற்பாடு செய்யப்பட்டு கிந்தோட்டை ஸாஹிரா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்ற 1500வது மீலாது நபி நிகழ்ச்சியின் போது பல முஸ்லிம் பாடசாலைகளின் பாரம்பரிய நிகழ்ச்சிகள், குழு பாடல்கள், கசீதாக்கள் மற்றும் நல்லுரைகளும் இடம்பெற்றன. கிந்தோட்டை ஸாஹிரா கல்லூரி அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட மீலாதுன் நபி ஏற்பாட்டு குழுவினரின் பங்களிப்பிலான இந்நிகழ்வில் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே, தென்மாகாண கல்விப்பணிப்பாளர் திரு சன்ன உபாலி வீரசேகர மற்றும் கல்வி அமைச்சின் பாடசாலைகள் அபிவிருத்தி கிளை இயக்குனர் மேஜர் என்.டி. நசுமுதீன், வலய மற்றும் மாகாண பணிப்பாளர்கள் ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அதிலிருந்து சில காட்சிகள்தான் இது.